Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் வீட்டில் சண்டை இருந்துக்கிட்டே இருக்குமா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, பணம் நிற்க மாட்டேங்குது, ஆடை ஆபரணங்கள் காணாமல் போகுது, நம்பி கடன் கொடுக்குறோம் ஆனால் மறுபடியும் தர மாட்டேங்கிறாங்க, நாம் சீட்டு கட்டுறோம் அதுவும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டப்படுறோம்மா, ரொம்ப கஷ்டப்படுறோம். இதையும் கடந்து அடிக்கடி வீட்டில் உறவுகள் மத்தியில் மற்றும் நண்பர்கள் இங்கெல்லாம் வந்து இழப்புகள் இருக்குது. இழப்புகள் அப்படின்னு சொன்னால் உயிரிழப்புகள். ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு இறப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குடும்பத்தில் பெரியவர்களினுடைய ஜாதகம், அதாவது குடும்ப தலைவரினுடைய ஜாதகம் இல்லையா, மூத்த பிள்ளையோடைய ஜாதகம், இப்படிலாம் பார்க்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிய வந்துடும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லை, அந்தளவுக்கு துல்லியமாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு ஆளும் கிடையாது. அதனால வீட்டில் நாம் எளிமையாக சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா அது என்னென்ன அப்படின்றது நிறைய பேரினுடைய கேள்வி. பழங்காலத்துலலாம் இந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறப்பு அந்த சாவு எடுத்துகிட்டு போன உடனேயே வீடு வாசல்லாம் முழுகிடுவாங்க. முழுகிட்டு பழைய தொடப்பம், பழைய செருப்பு இதெல்லாம் மாட்டி வச்சுடுவாங்க. இழப்பு நடந்த வீட்டில் மட்டும் கிடையாது, ஒரு வீட்டில் இறப்பு நடக்குதுன்னா அந்த வீட்டில் மட்டும் அதை மாட்ட மாட்டாங்க. இந்த செருப்பு, பிஞ்சு போன தொடப்பம் இதெல்லாம் மாட்ட மாட்டாங்க. அந்த வீட்டை ஒட்டியோ இல்லை அக்கம் பக்கம் வீடோ இல்லை எதிர்த்த வீடோ ரொம்ப நெருங்கி பழகி இருப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பயம், அந்த ஆவி நம்ம வீட்டுக்கு வந்துருமோ, அந்த ஆன்மா நம்ம வீட்டுக்கு வந்துருமோ அப்படின்னு பயம். உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த பயமும் கிடையாது, நீயாச்சு நானாச்சு நீயும் நானும் ஒன்று என்னென்னவோ பேசிக்கலாம். ஆனால் இறப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா யாராக இருந்தாலும் ஆன்மா அப்படின்னா அது ஒரு விதமான பயத்தை நமக்கு தருது தானே. அப்போது அந்த ஆன்மாக்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு நம்ம வீட்டையே சுற்றி சுற்றி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்மாவுக்கு நாம் செய்ய வேண்டிய சாந்திகளை நாம் செய்யாமல் விடும் பொழுது அது பித்ரு தோஷமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மா குறிப்பிட்ட நாட்களுக்கு, அதாவது அந்த ஆன்மாவுக்கு செய்ய வேண்டிய அந்த தர்ப்பணங்கள், காரியம், அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த நாள் பார்த்து காரியம் அதை செய்கிற வரைக்கும் அந்த ஆன்மா அந்த இறப்பு நடந்த வீட்டிலையே தான் இருக்கும். வீட்டில் தான் அதை சுற்றியே தான் இருக்கும். அப்போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு பயம்னா, அந்த ஆன்மா நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிருச்சுன்னா அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லார் வீட்லேயும் வாசலில் இந்த தொடப்பம் மாட்டி வைக்கிறது, செருப்பு மாட்டி வைக்கிறது இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க, கண்டிப்பாக இருக்கும், இருந்தது. அது நானே பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு, அந்த வீட்டில் அந்த கேட் இருக்கும், மூங்கிலில் தான் கேட் போட்டிருப்பாங்க. ஓலை வீடு, மூங்கில் கேட்டு. அந்த கேட்லேயே மாட்டி வச்சுருப்பாங்க செருப்பு, தொடப்பம் இதெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க. அது கூடவே பால் பை இதெல்லாமும் மாட்டி வச்சுருப்பாங்க. என்னென்னா அந்த ஆன்மாக்கள் உள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இப்போ நாம் நம்ம வீட்டில் இந்த செருப்பு, தொடப்பம் இதெல்லாம் கேட்டில் மாட்டி வச்சா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த காலத்துக்கு அதெல்லாம் வந்து பொருத்தமாக இருக்குமா? இன்னும் சில கிராமங்களில் இப்படிலாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நல்ல வளர்ந்த சில பகுதிகளில் நாமளே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்மளே, நான் என் வீட்டில் வந்து வாசலில் செருப்பு தொடப்பக்கட்டெல்லாம் வ வச்சுருந்தேன்னா வரவங்க என்ன நினைப்பாங்க? இதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க சில விஷயங்கள் நமக்கு இதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் செஞ்சாங்க. என்னென்னா, இப்போது நம்ம வீட்டில் எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோம். அந்த அதிர்வலை வெளியில் போயிடக்கூடாது, நல்ல அதிர்வலை வெளியில் போயிடக்கூடாது, வெளியில் இருக்கக்கூடிய தீய அதிர்வலை நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம்? நாமளும் செருப்பு தொடப்பக்கட்டெல்லாம் மாட்டலாமா? என்ன ஆகும் மாட்டினா கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அப்போது நாம் என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடிய இந்த குதிரை லாடம் அப்படின்றத மாட்டலாம். இந்த குதிரை லாடம் அப்படின்னும் போது நல்லா ஓடி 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 தேய்ந்த குதிரை லாடம் தான் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த குதிரை லாடத்தை நாம் வாசலில் மாட்டி வைக்கும்பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் எதுவுமே வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக வராது. அந்த காலத்தில் என்ன நம்பிக்கையில் வந்து வீட்டில் வாசலில் தொடப்பக்கட்டையும் செருப்பையும் மாட்டி வச்சாங்க, அதே மாதிரி தான் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடமும் அதே வேலையை தான் செய்யும். இப்போ நம்ம ஊர்லலாம் எங்கம்மா அந்த ஆன்மாக்கள்லாம் எங்கம்மா? எங்கேயோ ஊருக்கு வெளியில் சுடுகாடு இருக்குது, மயானம் இருக்குது, அந்த ஆன்மாலாம் எங்கம்மா எங்கெல்லாமா வரப்போகுது அப்படின்னு தோணும். இரவில் ஏதாவது சத்தங்கள் கேட்குதா? நாய் அழக்கூடிய சத்தம் கேட்குதா? ஏதாவது ஒரு வவ்வால் படபட படபடன்னு ஓடும், பார்க்குறோமா? சத்தத்தை உணர்றோமா? அது இல்லாமல் திடீர்னு இருந்த மாதிரி இருந்து சலங்கை சத்தம் கேட்கும், உணர்றோமா? அப்போது இதெல்லாம் உணரும்போது ஏதோ நம்மை மீறிய சக்தி இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அதே மாதிரி இறை சக்தியும் இருக்குது.
அந்த இறைசக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருந்தா வெளியில் இருக்கக்கூடிய எந்த தேவையில்லாத ஆன்மாக்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. தேவையில்லாத ஆன்மாக்கள் அப்படின்னும் போது நம்ம வீட்டை தேடி வந்து உட்கார போகிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்ம வீட்டை தேடி வந்து உட்காரணும் அப்படின்னு வந்து உட்காராது. அது போய்கிட்டே இருக்கும். அது போகும்போது இந்த இடம் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா உட்காந்துரும், அவ்வளோதான். அதற்கு நம்ம இடத்துல நம்ம வீட்டில் இடம் தராத அளவுக்கு நாம் வீட்டில் சில விஷயங்கள் நாம் வாசலில் பண்ணணும் அப்படின்றது இதுக்காகத்தான். வாசலில் எப்போதும் மஞ்சள் குங்குமம் இருக்கணும், எலுமிச்சை இருக்கணும், விளக்கு ஏற்றி இருக்கணும், தோரணம் கட்டி இருக்கணும். வாசலில் ஆகாச கருடன் கிழங்கு, அந்த குலதெய்வ மூட்டை, இந்த லாடம் இதெல்லாம் இருக்கும்பொழுது அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வீட்டு வாசலில் இடம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சு அது பாட்டுக்கும் அதனுடைய பயணத்தை பார்த்துக்கும். அப்போது அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வீட்டில் இடம் தர்றது யாரு? நம்முடைய சோம்பேறித்தனம். அதுதானே. சரி, அடுத்த வாரம் வச்சுக்கலாம் மஞ்சள் குங்குமம், அப்புறமா நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு நாம் சோம்பேறித்தனம் படும்போது எங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வாங்க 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 எங்கள் வீடு சும்மா தான் இருக்குது, வாங்க உட்காருங்க அப்படின்னு நம்மளே கூப்பிடுற மாதிரி ஆகிடும். இந்த குதிரை லாடம் நம்ம வீட்டில் மாட்டும் பொழுது, நம்ம வீட்டு வாசலில் வைக்கும் பொழுது இந்த ஆன்மாக்கள் நம்ம வீட்டை நெருங்காது. அப்போது உங்களுக்கு தோணும், அப்போ நம்ம வீட்டில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டிய வேலை கிடையாதா, இந்த லாடம் வச்சாலே போதுமா அப்படி. அப்படி கிடையாது. இது வந்து தற்சமயத்துக்கு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சம். நாம் ரெகுலராக செய்ய வேண்டிய வேலைகளையெல்லாம் செஞ்சுட்டா அது பாட்டுக்கு அது வேலையை செய்யும். அதனால் நாம் நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த குதிரை லாடம் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியையும் அண்டவிடாத அளவுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக அமையக்கூடியது இந்த குதிரை லாடம். நம்ம வீட்டில் எல்லா வளமும் பெருகணும் அப்படின்னா இந்த குதிரை லாடம் அப்படின்றத வாசலில் கட்டும்போது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தீய சக்தியும் வராது. தீய சக்தி வீட்டுக்குள்ளே வந்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அது அத்தனையும் வந்துடும். முதல்ல சோம்பேறித்தனம் வரும், அதற்கு பிறகு நல்லா தூக்கம் வரும். தூக்கம் வந்தவுடனே எழுந்து நம்ம மேலே நமக்கே கோபம் வரும். அதற்கு பிறகு வேலை எல்லாமே லேட் லேட்டாக பண்ணுவோம். லேட்டாக பண்ணும்போது தேவையில்லாமல் வீட்டில் சண்டை வரும், பிரச்சனை வரும். அதற்கு பிறகு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குறை சொல்லிப்போம், இது வேணுமா இல்லையா? அதனால் இந்த குதிரை லாடம் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நல்லா தேஞ்ச குதிரை லாடம். ஏன்னா குதிரை லாடம் புதுசாக இருக்குது, தேயாமல் இருக்குது அப்படின்னா அந்த குதிரை லாடத்தை வாங்கவே கூடாது. குதிரை லாடம்னா தேஞ்சு இருக்கணும், அதுதான் நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியது. இந்த பார்க்கும்போதே புதுசாக இருக்கிறது, தேயாமல் இருக்கிற குதிரை லாடம்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்று அந்த குதிரை நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்கும், இல்லையா அந்த குதிரை சரியாக ஓடாமல் சோம்பலாக இருந்திருக்கும், இல்லையா அந்த குதிரை லாடம் அப்படின்றது குதிரைக்கு பொருத்தாமல் இந்த இவங்களே வந்து செஞ்சதாக கூட இருக்கலாம். உங்களுக்காகவே நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த குதிரை லாடம் அப்படிங்கிறத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நம்பி வாங்குங்க, நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது இல்லாமல் இல்லைம்மா எனக்கு தெரிஞ்ச கடை தான், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான், அவங்க இதெல்லாம் வந்து எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னும் போது வாங்கிக்கிங்க. அதை பற்றி எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் ஒன்றுத்துக்கு நூறு தடவை அதை விசாரித்து வாங்குங்க. அது நல்லா ஓடி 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 தேஞ்ச லாடமா, அந்த குதிரை நல்ல வயசான குதிரையிலிருந்து எடுத்த லாடமா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.